வணக்கம், நான் உங்கள் மக்களில் ஒருவன் பிரதீப். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜெயலலிதா பாணியில் தளபதி எடுத்த அதிரடி முடிவு. தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே தலைவரான Thalapathy Vijay எடுத்த அதிரடி முடிவால் ஆடி போன ஆளும் கட்சி. அப்படி என்ன தளபதி முடிவெடுத்தார்? வாங்க பார்ப்போம். ஜெயலலிதா அம்மாவை கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க அரசியலுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு ராஜதந்திர மாதிரியான ஒரு செயல்களை செய்வாங்களாம். அதாவது அம்மா பாத்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது மாவட்ட அளவிலான ஒரு மிகப்பெரிய மாநாடுகள் நடத்துவாங்க. அது அவங்களோட வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கணும் அவங்க நம்பியிருக்காங்க. சோ அதே பாணியில தளபதியும் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி மண்டல அளவிலான ஒரு 4 மாநாடுகள் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காராம். 2026 தமிழகம் மாற்றத்தை நோக்கி பயணிக்குது. தளபதியோட வெற்றி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இதே போல தளபதி 4 மாவட்டங்களை தாண்டி இன்னும் பல மாவட்டங்களுக்கு தளபதி நேர்ல வந்து மக்களை சந்திக்கணும். மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு அவங்களோட ஆதரவை அவர் பக்கம் பெறும்போது 2026 சட்டமன்ற தேர்தலோட ரிசல்ட் வேற மாதிரி அமையும். தளபதி பக்கம் அமையறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு. இந்த வீடியோ பாக்குற நீங்க 2026 உங்களோட ஆதரவு யாருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச தளபதி ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.